குழந்தைங்க படிக்கிறதுக்கு அரசு பள்ளிக்கூடத்துல 100 பேர், 200 பேர், 300 பேர்னு படிச்சுக்கிட்டு இருந்த இடத்துலலாம் குறைஞ்சு போய் 4 பேர், 5 பேர்னு டீச்சர்ஸ்க்கே வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டு வந்தது எடப்பாடி கவர்மெண்ட். அதிமுக உதயகுமார் போன்றவர்கள் தான். அந்த உதயகுமாருக்கு தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப ஓட்டு போட்டுவாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் எதுக்காக சொல்றேன்னா, இவ்வளவு ஸ்கீம்ஸ், பேருந்தில் அவர்களுக்கு கட்டண சலுகை, குழந்தைங்களுக்கு வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு மேல வந்துச்சிங்கன்னா உயர்கல்விக்கு போனா மாதம் 1000, இப்படி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் விளக்கேற்றி வைத்துக் கொண்டு அவர்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கார் முதல்வராக இருக்கிற எங்க தலைவர். அதனாலதான் நாம சொல்றோம், வருகின்ற 2026 அதிமுக எல்லாம் எங்க இருக்குன்னே தெரியாது. அவர்கள் நிற்க போகிறதுல பெரும்பான்மையான தொகுதிகள்ல டெபாசிட் போக போகுது. பிஜேபி கூட சேர்ந்துகிட்டு ஆள போறாங்க. இந்த ஆட்டத்தை இன்னைக்கே தமிழ்நாட்டு மக்கள் சரியாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த பொய் பிரச்சாரம் ஈடுபடாது.